அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம புட்டு, அதாவது கம்பு புட்டு, கேப்பை புட்டு, அரிசி புட்டு, மூணு புட்டும் பார்க்கலாம். ரொம்ப ஈஸியானது தான். இருந்தாலும் ஒரு தடவை நம்ம ரொம்ப சுலபமாக எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இன்னொன்று வந்து இன்றைக்கி புட்டு திருவிழா மதுரையில், அதாவது க மதுரையில் வைகை ஆற்றுல வெள்ளம் கரை புரண்டு ஓடுகின்ற பொழுது வீட்டுக்கு ஒருத்தர் வந்து அந்த கரையை அடைக்க வரணும் அப்படின்னு மன்னன் ஆணையிட்டதுனால என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு ஒருத்தர் வருவாங்க. ஒரு வயதான பாட்டி வீட்டில் அவங்களுக்கு யாருமே வாரிசு கிடையாது. அப்போ என்னடா நமக்கு இல்லையேன்னு வருத்தப்படும் பொழுது என்ன பண்ணுறாரு சிவபெருமான், ஒரு சிறுவன் வேடத்தில் வந்து என்ன பண்ணுறார், பாட்டி நான் உனக்கு வந்து உதவுறேன், எனக்கு புட்டு மட்டும் கொடு சொல்லும்பொழுது சரின்னு அந்த பாட்டி ஒத்துக்குவாங்க. அவர் போய் வேலை செஞ்சுட்டு கலப்பில் தூங்குவார். தூங்கணுன்னா அந்த சமயம் பார்த்து மன்னர் வந்து இவன் தூங்குறானேன்னு சொல்லிட்டு பெரம்படியில் அடிப்பார். அப்போ எல்லா உயிரினங்களும் வலியால் துடிப்பாங்க சுற்றி இருக்கவங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி சிறுவனாக வந்தது சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உணர்வாங்க. அதாவது இந்த புட்டுக்கு மண் சுமந்த படலம் வந்து இன்றைக்கி மதுரையில் நடக்கும். நம்ம இந்த புட்டு திருவிழா பார்ப்போம். கேப்பை புட்டு நீங்கள் கேப்பை மாவை எடுத்துக்கங்க. வீட்டில் அரைச்சி வச்சுருந்த மாவாக இருந்தாலும் சரி, பாக்கெட் மாவாக இருந்தாலும் சரி, எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண, லைட்டாக அதில் உப்பு மேலே தூவிக்கிங்க. தூவிக்கிட்டு தண்ணியை தெளித்து தெளித்து நீங்கள் இப்போ விரவுனாலும் சரி, இல்லைன்னா அந்த தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து விரவுனாலும் சரி தான். ஏன்னா கொஞ்சம் லைட்டாக உப்பு இருந்தால் தான் அது நல்லாயிருக்கும். கட்டி இல்லாமல் நீங்கள் அழகாக விரவி வைக்கிங்க. விரவி பொறுமையாக கொஞ்சம் விரவிக்கிட்டே இருந்தால் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கேப்பை மாவு புட்டு வந்து சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. அந்த ரு கேப்பை அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த நல்லெண்ணெயும் அந்த நாட்டு சர்க்கரையும் போட்டு நம்ம சாப்பிடும்பொழுது அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. இது நம்ம டயட்டில் இருக்கவங்க அழகாக இதை சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கேப்பை புட்டு. நம்ம இதை வந்து இட்லி தட்டில் வைக்கலாம். நான் தட்டு இட்லி இருக்குல்ல எங்கள் வீட்டில், அந்த தட்டு இட்லி தட்டில் தான் வைக்க போகிறேன் நான். அதில் மூணு இது மூணு இதில் வந்து இது பண்ணி நான் வச்சுருக்கேன். அதை வச்சுட்டு உள்ளே வச்சுட்டு நம்ம எப்போவுமே இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சுட்டு இருக்கணும். கொதிச்சு இதை உள்ளே வச்சதுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சிட வேண்டியதான். சிம்மில் வச்சு கேப்பன்றதுனால கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சாலே போதும், சூப்பராக வந்துடும். நம்ம இதை எடுத்துட்டு திருப்பியும் நம்ம எல்லாத்தையும் மூணு தட்டையும் ஒன்றா கலக்கலாம். கலக்கிட்டு இதில் நம்ம எண்ணெய், நல்லெண்ணெய் தாங்க, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அதாவது கேப்பையில் நெய் ஒழுகுது அப்படின்னு சொ பழமொழி சொல்லுவாங்கள்ல, ஆனால் உண்மையாலுமே கேப்பையில் நெய் ஒழுகுற மாதிரி தான் இருக்கும். இது நம்ம சாப்பிடும்போது தேங்காய் திருவி போட்டு நாட்டு சக்கரை போட்டு நம்ம சாப்பிடும்பொழுது எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றும் போது அவ்வளோ அருமையாக இருக்கும். அதை பிடிச்ச கொழக்கட்டை மாதிரி கூட பிடிச்சிடலாம். அந்தளவுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. என்ன இருந்தாலும் நம்ம புட்டு குழாயில் வச்சு பண்ணுறத விட நம்ம இந்த மாதிரி இட்லி தட்டு வச்சு பண்ணுறது புட்டு இது மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கும். தேங்காய் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சேர்த்தா கொஞ்சம் ஏலக்காய் நுணுக்கியும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த கேப்பை புட்டு ரொம்ப உடம்புக்கு வந்து இரும்பு சத்து ரொம்ப நிறைந்ததுங்க. இந்த உப்பு வாரத்தில் ஒரு நாள் கேப்பை புட்டு சமைச்சுங்க. அரிசி புட்டு பதில் நம்ம கேப்பை புட்டு பண்ணலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நீங்கள் தேங்காய் திருவி போடுங்க. நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து தே அரிசி இது சீனி போட்டுக்கலாம். இப்போது சும்மா ஒரு ரீகால் மாதிரி அது எப்படி பண்ணுறதுன்னு வேக வேகமாக ஒரு ஸ்பீடில் பார்ப்போமா. நல்லா கேப்பை புட்டை நல்லா கேப்பமாக விரைய வைக்க வேண்டியதான். உப்பு தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம இட்லி கொப்பரையில் வச்சு வேக வைக்க வேண்டியதுதான். வேக வச்சுட்டு திருப்பி வெந்து முடித்ததுக்கப்புறம் நம்ம எல்லாம் ஒன்றா எடுத்து என்ன பண்ணலாம், நல்லெண்ணெய் வந்து நாட்டு சர்க்கரை அதுக்கப்புறம் தேங்காய் எல்லாம் போட்டு நல்லா பெரட்டி சூப்பராக சாப்பிட வேண்டியதாங்க. அருமையான ஒரு கேப்பை புட்டு நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதெல்லாம் நம்ம பார்த்ததை ஒரு ரீகால் பார்த்துட்டோம். ரொம்ப ருசியாக இருக்கும் அந்த கேப்பை புட்டு. நல்லா அழகாக உட்காந்து மெதுவாக சாப்பிட்லாம், ருசியாக சாப்பிடலாம். உட்காந்து நிதானமாக சாப்பிட்றதுக்கு இந்த கேப்பை புட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கு கொடுத்து பழக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் கேப்பை புட்டு அப்பப்போ செய்யுங்கப்பா. அதே மாதிரி நம்ம கம்புலேயும் பண்ணலாம், சோளத்துலேயும் பண்ணலாம், நவதா வந்து இருக்குல்ல நவதானியம் அதுலேயும் பண்ணலாம், சிறுதானியத்துலேயும் பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி கோதுமை மாவுலேயும் நம்ம புட்டு பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து கேப்பை புட்டையும் கம்பு கம்புல எப்படிப்பட்டதோ கம் கம்பை வந்து நீங்கள் லேசாக வறுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, வறுக்காமல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வந்து நல்லா தான் இருக்கும். ஏன்னா சில பேர் லைட்டாக வறுத்துக்கிட்டு புட்டு பண்ணுவாங்க. அது வந்து நீங்கள் கம்பு உருண்டை பண்ணும்போது நீங்கள் வந்து க கம்பு உருண்டைக்கு நீங்கள் வந்து இது பண்ணலாம், வறுத்துக்கலாம். இதுக்கு புட்டுக்கு வறுக்க தேவையில்லை. அதே மாதிரி நம்ம எப்படி புட்டுக்கு விரவுறோமோ அதே மாதிரி நீங்கள் விரவிக்கிங்க. விரவிக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு விரவி விரவிக்கிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அரிசி மாவும் அதே மாதிரி என்ன பண்ணலாம், நீங்கள் உப்பு போட்டு விரவிக்குங்க. அரிசி மாவு வந்து எந்த அரிசி மாவு வந்தாலும் பரவாயில்ல. சில இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் புட்டுக்கு நம்ம கொஞ்சம் குருணையாக இருக்கிற மாதிரி தான், நர நரன்னு இருக்கிற மாதிரி தான் மாவு இருக்குது. அதுலேயும் புட்டு ரொம்ப நல்லா வரும் நமக்கு. க இடியாப்பத்துக்கு தான் நைஸாக இருக்கணும். புட்டுக்கு வந்து கரக்கரன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருந்தாலும் ஓகே தான். அரிசியும் நல்லா நீங்கள் இந்த மாதிரி புட்டுக்கு வர வர மாதிரி விரவிக்கிங்க. நான் இது வந்து புட்டு குழாயில் வச்சு உங்களுக்கு எப்படின்னு காட்டுறேன். ஏன்னா ரெண்டுத்தையும் சேர்த்து காட்டுறேன். அப்போ தான் வந்து அழகாக இருக்கும். மொதல் கம்பு புட்டு, அப்புறம் அரிசி புட்டு. இதே நம்ம ட்ரை நம்ம வந்து கேப்ப மாவையும் கலந்து ஒரே இதில் கூட நம்ம வைக்கலாம். ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி புட்டு குழாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. சி சில்வரில் வச்சுருந்தாலும் சரி, இண்டானில் வச்சுருந்தாலும் சரி, மொதல் வந்து தேங்காய் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அரிசி மாவு போட்டாலும் சரி தான், இல்லைன்னா நீங்கள் வந்து கம்பு மாவு போட்டாலும் சரி தான், உங்கள் விருப்பம்தான். மொதல் அரிசியை போட்டாலும் நான் அரிசியை போடுறேன். மொதல் அரிசி மாவு போடுவோம். நம்ம இது மூணு செ வந்து செக்ஷனாகவும் போடலாம், ரெண்டு செக்ஷனாகவும் போடலாம். நான் ரெண்டு செக்ஷனாக தான் போடுறேன். அரிசி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், திருப்பியும் தேங்காய் போட்டுக்கணும். தேங்காய் போட்டதுக்கப்புறம் திருப்பியும் கம்பை போட்டுக்கலாம். கம்பு போட்டு மேலே தேங்காய் போட்டு மூடிடணும். எப்படி ஆரம்பிக்கும் போது தேங்காய் போடுறோம், முடிக்கும்போது தேங்காய் போட்டு மூடி வச்சிடணும். இதுவும் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நீங்கள் என்ன பண்ணலாம், இது மேலே வச்சு சிம்மில் வச்சிட வேண்டியதுதான். சிம்மில் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும், ஈஸியாக கம்பும் வெந்துடும், அரிசியும் வெந்துடும். உங்களுக்கு கேப்பைக்கு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கணும். இதுக்கு வந்து போதும், அஞ்சு நிமிஷம் போதுங்க.
வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும். இந்த கம்பு அந்த டேஸ்ட்டே அப்படியே மணக்கும். இந்த கம்பில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம சாப்பிடலாம், கடலெண்ணெய் ஊற்றியும் சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கம்பில் வந்து புட்டு. அதே மாதிரி நீங்கள் கோதுமை மாவு பண்ணும்போது லைட்டாக கோதுமை மாவு வதக்கிக்குங்க. வடை சட்டியில் லைட்டாக வதக்கிக்கிங்க. வ ஒரு ஒரு வதக்கு வதக்கி நீங்கள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம வதக்காமல் பண்ணக்கூடாது கோதுமை மாவு. கம்புக்கு நான் வதக்கலை, வதக்காமல் பண்ணாலும் நல்லாயிருக்கும். சில பேர் வதக்குவாங்க, வேணாம். நம்ம தண்ணி கொதிச்சிச்சு, இது மேலே வச்சாச்சு. வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துருவோம். சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்து வைக்கும்பொழுது சூடாக இருக்கும், பார்த்து எடுங்க. ஏதாவது ஒரு சினுக்கிரிக்கு மாதிரி ஒரு இது இருந்தாலும் சரி, இல்லை ஒரு குச்சி மாதிரி இருந்தாலும் சரி, கத்தி வச்சு கூட நீங்கள் அடியில், இல்லை ஸ்பூனை வச்சு கூட நீங்கள் அடியில் அப்படி ப்ரெஸ் பண்ணி அழகாக அப்படி விட்டிங்கன்னா வந்துடும். மேலே வந்து கம்பு வச்சோம், அதுக்கப்புறம் நம்ம அரிசி வச்சு இது தேங்காய், அதுக்கப்புறம் அரிசி, அதுக்கப்புறம் தேங்காய். பார்க்கவே அழகாக இருக்குல்லங்க. இதில் கேப்பை இருந்தால் நல்லா இன்னும் அழகாக இருக்கும். இது மேலே அப்படியே நீங்கள் என்ன பண்ணலாம், இது போட்டுக்கலாம், இது நாட்டு சர்க்கரையை தூவிக்கலாம், நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். நீங்கள் எப்படி இருந்தாலும் நம்ம உடச்சி தானே சாப்பிட போகிறோம். கேரளாவெலாம் என்ன பண்ணுவாங்க, இது கடலைக்கறி வச்சு தொட்டு சாப்பிடுவாங்க. நம்ம வந்து இப்படியே நல்லெண்ணெய் ஊற்றியும் நம்ம சீனி போட்டும் நாட்டு சர்க்கரை போட்டும் சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். உடம்புக்கு வந்து ரொம்ப உறுதி வாய்ந்த ஒரு மாவுன்னா இந்த கம்பு, கேப்பை, அரிசி நம்ம வந்து சேர்க்கலாம். இதை ஒரு ரீகால் மாதிரி பார்ப்போம். கம்பு மாவை எடுத்துக்குவோம், கேப் இது நமக்கு அரிசி மாவு எடுத்துக்குவோம். நல்லா விரவிக்கும். விரவிக்கிட்டு நம்ம என்ன பண்ணலாம், இதில் புட்டு குழாயில் வச்சாலும் சரி, இட்லி தட்டில் வச்சாலும் சரி, நம்ம தண்ணி கொதித்த உடனே அதில் நம்ம வைக்கணும். மொதல் இது தேங்காய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அரிசியோ புட்டோ மாறி மாறி போட்டுக்கோங்க. கடைசியில் முடியும் போது தேங்காய் உட முடியுங்க. நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் மேலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் எடுத்துட்டால் ஈஸியாக வெந்துடும். வெந்துட்டு நீங்கள் அது மேலே வந்து நல்லெண்ணெய் ஊற்றியோ, அதுக்கப்புறம் நீங்கள் இது நாட்டு சர்க்கரை போட்டியோ இது தேங்காய் போட்டு சாப்பிடுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் வந்து குழம்பு கடலைக்கறி அது மாதிரி வச்சுருந்தாலும் தொட்டு சாப்பிடுங்க. இதுதாங்க ரீகால் முடிச்சாச்சு. பார்க்க அழகாக இருக்குங்களா? சூப்பராக. இன்றைக்கி புட்டு திருவிழா, மதுரையில் வந்து புட்டு திருவிழா நடக்கிறதுனால இந்த நான் இந்த புட்டு ப பதிவு போட்டேங்க. நாங்கள் மதுரையில் இருக்கும்போது போய் ஆரப்பாளையம் ஃபுல்லாக புட்டு திருவிழாவுக்கு அங்கே புட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா விலைக்கு வாங்கி சாப்பிட்டு வருவோம். எல்லா வகையும் புட்டும் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.